ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். மத்திய அரசு அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பார்த்திங்கன்னா மாதம் மூவாயிரம் ரூபாய் வழங்குறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா விவசாயிகள், கட்டட வேலை செய்பவர்கள், தச்சு வேலை செய்பவர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள், கூலி வேலை செய்பவர்கள் என அனைவருமே அப்ளை பண்ண முடியும். இது பார்த்திங்கன்னா இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். ப்ளஸ் வந்து உங்களோட மாத வருமானம் பதினைந்தாயிரத்துக்குள்ளே இருக்கிறவங்க இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெற முடியும். இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கிற சிஎஸ்சி சென்டர்ஸில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த திட்டத்தில் பதினெட்டு வயதுலேருந்து நாற்பது வயது வரை உள்ளவர்கள் சேர முடியும். நீங்கள் பதினெட்டு வயதில் சேர்ந்தீங்கன்னா மிக குறைந்த ப்ரீமியமாக மாதம் ஐம்பத்தைந்து ரூபாய் பே பண்ணால் போதும். அதே அமௌண்ட்டை மத்திய அரசும் உங்களுக்கு பே பண்ணுவாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு அறுபது வயது நிறைவடையும் போது மாதம் மூவாயிரம் ரூபாய் உங்களோட அக்கௌண்ட்லேயே டைரெக்டாக போட்டு விட்டுருவாங்க. அதே போல் வயதின் அடிப்படையில் எந்த வயதினருக்கு எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்னு ஒரு சார்ட் இருக்குது. இந்த சார்ட்டை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஏஜுக்கு எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பதினெட்டு வயதில் நீங்கள் ஐம்பத்தைந்து ரூபாயும், இதே நாற்பது வயதாக இருந்தால் மாதம் இரநூறு ரூபாயும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே அமௌண்ட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பே பண்ணுவாங்க. இதன் மூலமாக நீங்கள் அறுபது வயதுக்கு மேட் ஆகும்போது மாதம் மூவாயிரம் ரூபாய் பெற முடியும். நீங்கள் தவறிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஸ்பௌஸ் துணைவங்களுக்கு இதில் பாதி அமௌண்ட் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மாதம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை அப்ளை பண்ணுவதில் உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.